ஏம்மா சுருதி கண்ணையா, என்னம்மா ரொம்ப பேசுறியாம்ல? அம்மா ரொம்ப சங்கடப்படுதா? எதுக்குமா இப்படி பேசிட்டு தெரியுத?
யாரு டாடி சொன்னது நான் ரொம்ப பேசினேன்னு? இந்த மம்மி தானே. இந்த மம்மிக்கு நல்லதே கண்ணுக்கு தெரியாது. என் மேல தப்பு இல்லைன்னு தெரிஞ்சும் அந்த சாராவை கூப்பிட்டு கேட்காம என்னையே தான் குறை சொல்லி தெரியுதா. எட்டி வாயை குறைச்சிரு. ஏற்கனவே எனக்கு ஆங்காரம் உச்சந்தலைக்கு ஏறி போய் தெரியுது. இன்னும் மேலும் மேல ஆங்கார படுத்தினே உன்னை எப்படி அடிப்பேன்னு எனக்கே தெரியாதுடி. சொல்லிவிட்டேன். ஆமா, ஒரு நல்லது பொழுது சொன்னா சரின்னு கேட்காம கூட கூட பேசிட்டு தெரியுதா. அடுத்த வார்த்தை பேசுனே பேசுறதுக்கு வாய் இல்லாம பண்ணிடுவேன். ஒய் மம்மி பேசக்கூடாது, நான் அப்படித்தான் பேசுவேன். என் மேல தப்பே இல்லைங்கிறப்போ நான் எதுக்கு பயப்படணும்? அவ மேல தப்பு இருக்குன்னு தெரிஞ்சும் அவளை எதுவுமே சொல்லாம என்னையே தான் சொல்றதா இவ. மூத்த மகனா மட்டும் இவளுக்கு இனிக்கி, நான் இவளுக்கு கசக்குதான். ஏன்னா ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு ஆசைப்பட்டு பொம்பளை பிள்ளையா பிறந்தேன்ல, அதனால என் மேல எரிச்சலை கொட்டுதா அவ. எடி என்னடி சொன்ன? உம்பாட்டுக்கு விட்டா பேசிக்கிட்டே போற. போனா பொழுது பொட்டக்கல்ல அடிக்க வேணான்னு பார்த்தா ரொம்ப பேசிக்கிட்டே இருக்க. இந்த மனுஷன் குத்துக்கல்லாட்ட நிக்கிறாரு பாரு. எனக்கு நானு இவள வாயடிக்க விட்டுக்கிட்டு அடிச்ச வாயை திருப்ப விடுறதுக்கு இல்லாம. எப்ப பார் செல்லம், சின்ன மவ சின்ன மவன் செல்லம். அதனால இவ உச்சி கொம்புல ஏறி உட்காந்துட்டு ஆட்டிட்டு திரியிறான் புளிய மரத்துல பேயாடுனது மாதிரி. யாரை பார்த்து மம்மி பேயின்னு சொன்னீங்க? போய் நல்லா கண்ணாடியை போய் பாருங்க. உங்க மூஞ்சி தான் இப்ப டெரரா பேய் மாதிரி இருக்கு. என்னடி சொன்ன? போரு இந்த வாரே. இன்னைக்கு செத்தடி என்கிட்ட. ஐயோ அம்மா வேணாமா, அடிக்காதம்மா, வலிக்குது. ஏய் அம்மா வேணாமா வேணாமா. ஐயோ எங்க போனாலும் வந்து அடிக்காளே. அம்மா அம்மா அம்மா, அந்த முட்டி ஏற்கனவே வலிக்குதுமா. எங்கடி ஓடுற? இம்மா போதுமா போதுமா, நான் ஏற்கனவே மரத்துல இருந்து விழுந்தது வேற எனக்கு வலிக்கு, இதுல நீ வேற என்ன அடிச்சு கொள்ளுதே. ஏய் அப்போ வந்து பாரு, பண்ணி பாட்டுக்கு பேந்து பேந்து முழிச்சுக்கிட்டே நிக்க. உனக்கு என் மேல பாசம் பாசம் நீ சொல்லுதா, நீ என்னடா இவளை அடிக்க விட்டு நீ பாட்டுக்கு நிக்க.
ஏம்மா ராணி போதுமா போதுமா, நிப்பாட்டுமா, பிள்ளை ரொம்ப அடிக்காதம்மா.
அடிச்சு முடிச்ச பிறகு சொல்லு. இன்னும் கூட பாருங்க, இவளுக்கு வாய்க்கொழுப்பு அடங்கி இருக்கான்னு பாத்தீங்களா? எம்பிட்டு அடி வாங்கினாலும் திருந்த மாட்டான். எம்பிட்டு அடி அடிச்சிருக்கனே, எப்படி எருமை மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி நின்னுக்கிட்டு இருக்கா பாருங்க. கொஞ்சமாவது பயம் இருக்கா இவளுக்கு? என்னடி திரும்ப தோசை கரண்டி எட்டு வரணுமா? கண்ணு கரண்டில அடி வாங்கின பத்தலனே, தோசை கரண்டிலே அடி கேக்குது போல உனக்கு. சீ, இனிமேல் இந்த இடத்துல ஒரு நிமிஷம் கூட நிக்க மாட்டேன். எப்படி பேசிட்டு போறா பாத்தீங்களா? இதுக்கெல்லாம் காரணம் நீங்க கொடுக்க செல்லந்தே.
ஏடி இன்ன வரைக்கும் நீ அந்த பிள்ளை அடியா அடிச்சுட்டு நான் செல்லம் குடிக்க நான் செல்லம் குடிக்கங்க. இப்ப ஏதாவது நான் சொன்னேனா நீ அடிச்ச? கூட வந்து பேசினாலும் என்னையும் குறை சொல்லுவேன், அதனாலதான் பேசாம நின்னேன். இப்ப அடிச்சு முடிச்சுட்டு கூட என்னையும் குறை சொல்லுது. இதெல்லாம் எனக்கு ஒரு சாபக்கேடு போல. ஆம்பளை பிறந்தாலே இதை அனுபவிச்சுட்டே ஆகணும் போல.
இந்த வியாக்கியானத்துக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
சரி பொறு, கத்தாத, எனக்கு ஏதோ மெசேஜ் வருது, என்னன்னு பாத்துக்கிறேன். <laughs> அட அப்படியா?
என்னங்க உங்க வாயெல்லாம் பல்லா இருக்கு, அப்படி என்ன மெசேஜ் அது?
அம்மா ராணி, உன் புலம்பல் கடவுளுக்கு கேட்டுச்சு போலமா. மீட்டிங் கேன்சல் ஆயிட்டான், இன்னைக்கு வர தேவையில்லைன்னு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க.
என்ன சொன்னீங்க? மீட்டிங் கேன்சலா? ஐயா ஜாலி, வெரி ஜாலி. அப்ப ஊருக்கு போக தேவையில்ல, நியூ இயர் இங்கே இருந்து கொண்டாடிட்டு போயிடுவோம்.
பாத்தீங்களா பைபிளுக்கு ஆட்டத்தை? இவ்வளோ சந்தோஷப்படுதா, இன்ன வரைக்கும் எவ்வளோ கோவப்பட்டு கத்திக்கிட்டு இருந்தா. இந்த மெசேஜ் வந்த உடனே இந்த ஆட்டம் ஆடுதா.
இங்க இப்பதாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா வீட்டை விட்டு போகணுமே நினச்சிக்கிட்டு இருந்தேன். எப்படியும் இங்க நியூ இயர் இருந்து கொண்டாடிட்டு போறோம்ல, எனக்கு சந்தோஷம் தான் போங்க. ஒரேதா பிள்ளைகளையும் கூட்டிட்டே போயிருவோம்.
அதுவும் சேர்த்தமா நீ சொன்னா சேர்த்தேன். நீ உங்க ஆட்டில் அடமழை தானே? உங்க ஆட்டில் அடமழை பெஞ்சு வெள்ளமா ஓடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் என்ன, என்ஜாய் பண்ணு, என்ஜாய் பண்ணு.
Happy new year, happy new year வந்ததே, அன்பை சொல்லி ஆசை உள்ளம் உள்ளதே, சூரியகாந்தி பூ போல மாறுதே, சுகம் சேருதே. லலலா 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 லலலா. Hey, I am very jolly. உனக்கு ஜாலியா தாண்டி இருக்கும். ஜாலியா இல்லாம? ஏன்னா உனக்கு விழ வேண்டிய அடியெல்லாம் எனக்கு விழுந்துருச்சுல. உனக்கு ஜாலியா தாண்டி இருக்கும், ஜாலியா தான் இருக்கும். வர வர நடக்கிறதெல்லாம் பார்த்தா நீ எனக்கு அக்காவா இல்ல சூனியக்காரியானே தெரியலடி. வர வர நிறைய வேலை அப்படி தாண்டி செய்யற. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கூட சேர்ந்துக்கிட்டு. ஏடி ஸ்ருதி, இப்ப நான் என்ன செஞ்சேன்டி நீ கோவப்படுற? என்னது எதுக்கு கோவப்படுதானா? அடி பாவி மவளே, இன்ன வரைக்கும் அம்மா அடிச்ச அடி கூட இவ்வளவு வலிக்கலடி. ஆனா எல்லா அடியும் வாங்கி கொடுத்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி என்னன்னு கேக்குற பாருடி. இதை தாண்டி என்னால தாங்கிக்கவே முடியல. ஏடி அப்படி எதுவுமே எனக்கு தெரியாதுடி. அப்படி என்னதான் நடந்துச்சு? ஏண்டி ஒருத்தி கண்ணுக்கடியில டப்பு டப்பு டப்புன்னு அடி வாங்கி ஐயோ வலிக்குதே அம்மா வலிக்குதேன்னு கத்திக்கிருக்கே, அது உனக்கு காதுல விழுகல? அவ்வளோ குஷியில பாட்டு பாடி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க ரூம்குள்ள. ஏட்டி எனக்கு நெசமாவே தெரியாதுடி நீ அடி வாங்கினலாம். நான் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு சும்மா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தேன் பாட்டு பாடி. ஓ, நியூ இயர் செலிப்ரேட் பண்றியா? செலிப்ரேட் பண்ணு, செலிப்ரேட் பண்ணு. ஆனா இந்த நியூ இயர் என்னால் எப்பயுமே மறக்க முடியாதுடி, மறக்கவே மாட்டேன். அச்சோ அம்மா வந்துட்டாளே. என்னடி ஏதோ பேய பார்த்த மாதிரி முழிக்கிற? ஏட்டி, பின்னாடி அம்மா நிக்காடி. ரெண்டும் ஒண்ணுதானே? என்ன கொடுசூரி புன்னகை அரிசி மாதிரி புன்னகையோட வந்திருக்கு. ஏட்டி எனக்கு உன் கூட சண்டை போட நேரம் இல்லட்டி. நான் இப்போ ஒரு குட் நியூஸோட வந்திருக்கேன். குட் நியூஸா? என்ன உன் மாமியார் கிழவி ஏதோ மண்டையை போட்டுருச்சா?
உங்க அப்பா மண்டைய போட்டாலும் இல்லடி, உங்க அப்பாக்கு மீட்டிங் சொன்னார்ல, மீட்டிங் கேன்சல் ஆயிருச்சே. அம்மி இங்கதான் இருப்பேனே. நியூ இயரை கொண்டாடிட்டு எல்லாரும் ஒன்னா போவோம். நீ இன்னைக்கு நேத்தா கொண்டாட போற புதுசா நியூ இயரை? நீ தான் தினமும் என் முதுகுல பட்டாசு போட்டு கொண்டாடிக்கிட்டு தானே இருக்க. ஏட்டி, நான் நல்ல மூட்ல இருக்கேன், என் மூட கெடுக்கிற மாதிரி பேசாத, அப்புறம் திரும்ப கண்ணு கரண்டிலே அடி வாங்கிருவேன். அடுத்த பிளான் போட்டாயா? இன்னைக்கெல்லாம் உச்சந்தலையில விளக்கமாத்த எடுத்து அடிச்சாலும் இவள திருந்தவே மாட்டா. இன்னைக்கு இவளோட என் ஜீவனை போக்க எனக்கு நேரம் இல்ல, நான் கிளம்புறேன். அப்புறம் நீங்க மேடம் எதுக்கு உங்க ஆட்டத்தை நிப்பாட்டிட்டீங்க? ஆடுங்க ஆடுங்க, நல்லா ஆடுங்க. Happy new year, happy new year வந்ததே. வந்துட்டா நியூ இயர் கொண்டாட. ஏட்டி நீ வாய் ஓவரா பேசுறதுனால தான் அடி வாங்கவே செய்யற. அத முத கொரடி. ஆமா, இவ ரொம்ப நாணலு. ஊமை ஊரை கெடுக்கும், பெருசாலி வீட்டை கெடுக்குங்கிறது இவளுக்கு தேன் சரியா வரும். அப்படியே ஒண்ணும் தெரியாது சின்ன கடிக்கனாட்ட நடிக்கிறது.
ஏட்டி அம்மா உன்னை இந்த அடி அடிக்கலையே, நீ இந்த வாய் அடிக்கடி. உன்னையெல்லாம் அடிக்காம வளர்த்தா நீ எல்லாம் எம்பிட்டு வாய்தே அடிப்பியோ தெரியல.
ஏ என்னடி விட்டா ரொம்ப பேசுற?
எம்மா இவன் என் குறுக்க உடைக்கிறாமா.
அம்மா அடிப்பாங்களே என்ன? இன்னைக்கு நான் உன்னை வெளுத்துறேன்டி.
அம்மா ஏட்டி என் முதுக விட்டு இறங்குடி.
ஏய் கிருஷ்ணா,
ஏட்டி போனா போதும் விட்டா ரொம்ப அடிக்கிற.
டி ஒழுங்கா என் முடிய விட்டுடு.
என் கையை விடுடி, என் கை வலிக்குது.
முடியாதுடி, இன்னைக்கு உன் கையை திருப்பி விடனா இல்லையான்னு பாரு.
அப்படியா? இன்னைக்கு உன் முடிய ஒவ்வொன்றா புடுங்கி எடுக்க போறேன் பாருடி. அம்மா வரட்டும்டி, வரட்டும். வந்து உன்னைத்தான் 4 சாத்து சாத்த போறா, பாத்துக்கிட்டே இரு.
ஐயோ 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 அம்மா, என்னடி இப்படி சண்டை போடுறீங்க? ஐயோ, இவர்களோட பெரிய இம்சையாவுல போச்சு. அம்மா, இவ்வளவு முத என் முடிய விட சொல்லுமா?
இல்லட்டி விட முடியாது, நீ என் கையை விட்டாதான் நான் விடுவேன்.
யாரு யாரையும் விட வேணாடி. பொறு, இப்ப போய் நான் விளக்கு மாத்து கட்டை எடுத்துட்டு வரேன். ஐயோ மம்மி வேணாம்.
வேண்டாமா.
ஏட்டி, உன்னோட கத்துற மனநிலையில நான் இல்ல. உன்னைய நினைச்சு நினைச்சே எனக்கு பிபி சுகர் எல்லாம் வந்துருச்சு. இன்னுக்கு மேல ஒரு சத்தம் கேட்டுச்சு, ஐயோ அம்மா நான் அலற சத்தம் கேட்டுச்சு, ரெண்டு பேத்தையும் வெளுத்து விடுவேன் பாத்துக்கோ. தொடப்பக்கட்ட பிஞ்சு முகம் பிஞ்சு சொல்லிவிட்டேன். ஆமா,
ஏம்மா நான் ஒண்ணுமே பண்ணலமா, இவதாம்மா என்னைய குனிய வச்சு மேலே ஏறி உட்காந்துக்கிட்டா. அப்ப நான் என்னதான் செய்யறது? எவ்வளவு நேரம் தான் நானும் அடி வாங்குறது? அதனாலதான் ஒரு தற்காப்புக்காக இவ முடிய பிடிச்சு நான் கையில வச்சுக்கிட்டேன்.
என்னட்டி சின்ன ரவுடி, எதுக்குடி அவ மேல ஏறி உட்கார்ந்த? நீதான் அவ எம்பிட்டு தப்பு செஞ்சாலும் அடிக்க மாட்டியே, அதனாலதான் நான் வெளுத்தினேன் அவளை. வாய் கொழுப்பு பாத்தீங்களா இவளுக்கு? ஏட்டி சாரா, போய் அந்த தொடப்பக்கட்டை எடுத்துட்டு வாடி. என்னத்த மறுபடியும் முதல்ல இருந்தா? புச்சரோடி ஸ்ருதி, ஓடு, அப்படி ஒரே அடியா ஓடி போயிரு. இங்க பாருடி, உலகசம் பிடிச்சவளே, நீ பண்றதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டியா? எல்லாம் தெரியும்டி, ஒரு அளவுக்கு தான் எல்லாம். இனிமேல் இப்படி சேட்டை நடந்துச்சு தொலைச்சு புடுவேன் தொலைச்சு.